அந்த நேரத்தில் அம்மா அம்மா என்று தன் தந்தை அழைத்துக் கொண்டு அங்கு வந்தாள் சுஜி. அவளை கண்டவர்களோ வில்லதனமாக சிரிக்க, அதைக் கண்ட பெண் வீட்டாருக்குதான் பயமாக இருந்தது. சுஜி தன் தந்தை தேடிக்கொண்டு பந்தி பரிமாறும் இடத்திற்கு சென்று அங்கு அவளின் தாய்மாமாவின் மகன் சுரேஷ் அவளை பார்த்து, சுஜி குட்டி, எக்ஸாம் ஹால் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டியா என்று சிரித்தபடி கேட்க, அவளோ ஹா வாங்கிட்டே மாமா, இனி எக்ஸாம்க்கு படிச்சு ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறது தான் வேலை என்று கூறியவள் அவனின் பின்னே அவள் தந்தை தேட, அதை அறிந்து கொண்டவன், சுஜி யாரடா தேடிட்டு இருக்க என்று கேட்டான். மாமா, அப்பாவை எங்க? அம்மா அப்பாவை கூட்டிட்டு வர சொன்னாங்க என்று கூற அவனும் அவனின் மாமாவை தேட அங்கிருந்த உறவினருடன் பேசிக் கொண்டிருந்தான் அவளின் தந்தை திவாகரன். அதைக் கண்ட சுரேஷ், சுஜிகுட்டி அங்க பாரு, மாமா அங்க நிக்காங்க என்று கூற அவளும் தன்னை தந்தை நோக்கி சென்றாள். அவளுடன் சுரேஷும் அங்கு செல்ல சுஜி தந்தையை அப்பா அப்பா என்று அழைக்க அவரோ திரும்பி தன் மகளை புன்னகையுடன் பார்த்தான். செல்லம், எப்போ நீ காலேஜ்ல இருந்து வந்த? எக்ஸாம் ஹால் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டியா? எல்லாம் ஓகேவா என்று கேட்க, அதெல்லாம் ஓகேதான்ப்பா, அம்மா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்கப்பா என்று கூற அவனும் சரி செல்லம் வா போவோம் என்று கூறி அங்கிருந்து சென்றான். அதற்குள் இங்கு திவாகரனின் தம்பியும் நந்தினியின் கணவனுமான பிரகாஷ் அங்கு வர, அண்ணி என்னாச்சு, எதுக்கு இப்படி கதவை தட்டிக்கிட்டு இருக்கீங்க என்று கேட்க, அது தம்பி சுவி கதவை தோறக்க மாட்டிக்கா என்று கூற, என்ன அண்ணி சொல்றீங்க என்று கூறியவன், தள்ளுங்க அண்ணி, நான் கதவை உடைச்சிடுறேன் என்று கூறி அந்த அறையின் கதவை உடைத்தான். அவன் கதவை உடைக்க பெண் இருவரும் உள்ளே சென்று அந்த அறையில் சுவி என்ற சுசித்ராவை தேட அவளோ அங்கு இல்லை. அதற்கு பதிலாக அங்கு ஒரு கடிதம் மட்டும் இருந்தது. அதைக் கண்ட மாதவிக்கு மயக்கமே வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அவளுக்கு தண்ணீர் தெளித்து அவளை விழிக்க வைத்தாள் நந்தினி. அந்த கடிதத்தில், அம்மா அப்பா, நான் ஃபர்ஸ்ட் உங்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன். நானும் உங்கிட்ட எனக்கு நீ மாப்பிள பாக்கும்போதே உங்கிட்ட நான் கவின் ஒருத்தனை லவ் பண்றேன்னு சொல்ல வந்தேன். பட் கவினுக்கு ஒரு செட்டில் ஜாப் வரணும்னு நினைச்சேன், அதான் உங்கிட்ட சொல்லல. அது மட்டுமல்ல, இப்போ மட்டும் நான் இங்கிருந்து போகலனா என் கவின் இந்த மட்டும் இல்ல, இந்த உலகத்தை விட்டே போயிடுவான். அதான் நான் போய் என் கவினு கல்யாணம் பண்ணிக்க போறேன். நீங்க அம்மா பாப்பா எல்லாரும் நல்லா இருங்கப்பா. I am sorry அப்பா அண்ட் அம்மா, I love you both என்று அவள் எழுதியிருந்த கடிதத்தை வாசித்து முடித்தான் பிரகாஷ். அடிப்பாவி மகளை, இப்படியாடி குடும்பமானத்தை வாங்கி எங்களை தலகுனிய வச்சுட்டு போவ என்று தலை அடித்துக்கொண்டு அழுதாள் மாதவி. அந்த நேரத்தில் அங்கு வந்த மணப்பெண்ணை அழைத்துக் கொண்டு செல்ல வந்த சோபனா இவர்கள் பேசியவற்றைக் கேட்டு கோபமாக, நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு என்று கூறினாள். சம்மந்தி அம்மா நீங்க என்று மாதவிக்கு வார்த்தைகள் வராமல் தந்தி அடித்துக் கொண்டிருந்தது. இருங்க, உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேன். என் பையன் உங்க நிச்சயம் பண்ணும்போது உங்க பொண்ணு சொல்லாம இப்போ எங்க அவமானப்படுத்திட்டாளா என்று கத்தியவள் நேராக மணவரை நோக்கிச் சென்றாள். என்னங்க, நம்ம மோசம் போயிட்டோம் என்று கூற அதை கேட்ட விசலானி, அக்கா என்ன சொல்றீங்க என்று கேட்க ஆமா விசாலினி, கல்யாண பொண்ணு மண்டபத்திலிருந்து ஓடி போயிட்டா என்று கூறினாள். அதை கேட்ட ரவிச்சந்திரனுக்கு நெஞ்சு வலிக்க, அதனால் நெஞ்சை பிடித்தபடி தன் மகனை பார்க்க, அதை கண்ட சோபனாவோ என்னங்கற என்னங்க என்று அவனை பிடிக்க, எனக்கு ஒன்னும் இல்ல சோபனா, ஆனா நம்ம பையன் கல்யாணம் என்று திக்கி திணறியபடி பேசினான். அங்கு வந்த நந்தினி, பிரகாஷ், மாதவி மூவரும் என்ன செய்வது என்று தெரியாமல் விழிக்க அவர்களை திட்டினர் விசாலினி மற்றும் சோபனா. அந்த நேரத்தில் அங்கு வந்தனர் திவாகரன் மற்றும் சுஜி. சுஜி கண்ட விசாலினி, அக்கா நமக்கு இன்னைக்கு இந்த கல்யாணம் நடக்கணும் அக்கா, அக்கா ஓடி போனா என்னக்கா, அதான் தங்கச்சி இருக்காளே, அவள நம்ம ஜீவாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம் என்று கூறினாள். அதை கேட்ட திவாகரனோ, அம்மா சுஜி சின்ன பொண்ணுமா, அவள விட்டுருங்கம்மா, நான் இப்பவே போய் ஸ்வீ எங்கிருக்கான்னு கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரமா என்று கூற, இதையெல்லாம் இவ்வளவும் கேட்டுக்கொண்டு வந்த தாத்தா ராஜேந்திரன் கோபமாக, கல்யாணம் வேண்டான்னு ஓடிப்போனவள மறுபடியும் கூட்டிட்டு வந்து என் பேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா என்று கர்ஜித்தார். அவர் குரல் கேட்ட அனைவருக்கும் மறு வார்த்தை பேச வாய் வரவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போ சொல்றேன், இன்னைக்கு என் பேரன் ஜீவாவுக்கும் உங்க சின்ன பொண்ணு சுஜிக்கும் தான் இங்க கல்யாணம் நடக்கப் போகுது என்று கூறினார் ராஜேந்திரன் தாத்தா. தன் பெற்றோரின் இந்த நிலையை கண்டவள், நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் என்று கூற பெண் வீட்டார் மற்றும் ஆண் வீட்டார் அனைவரும் அவளை பார்த்தனர். அவள் கூறியதைக் கேட்டு அவளை நோக்கி வந்த திவாகரனோ, சுஜி நீ என்னடா சொல்ற என்று கேட்க, அப்பா எனக்கு இப்போ நீங்களும் நம்ம குடும்பமும் தான் முக்கியம், உங்க எல்லாரையும் இப்படி பார்க்க என்னால முடியலப்பா, அதனால நான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கிறேன் என்று கூறினாள். இவள் பேசியதையெல்லாம் மணவரையிலிருந்த பார்த்த ஜீவாவிற்கு அவளின் தோற்றம் பிடிக்கவில்லை. அவள் அணிந்து கொண்டிருக்கும் கண் கண்ணாடி அதுதான் அவளின் அழகை கெடுக்கும் பொருள். அது அவளுக்கும் நன்றாக தெரியும். ஆனால் தன் அக்காவிற்கு முன் ஆண் அழகாக இருக்கக்கூடாது என்றுதான் அவளின் தோற்றத்தை இவ்வாறு வைத்திருக்கிறாள் சுஜி.